அங்கிருந்து முஸ்லிம்கள் இந்து மதத்தில் இருந்து மதம் மாற்றப்பட்டவர்கள், இந்து மதத்திலிருந்து மதம் மாற்றப்பட்டவர்களாம். மதம் மாற்றப்படல, மதம் மாறியவர்கள். இது மதமும் அல்ல, மார்க்கத்திற்கு மனதை மாற்றிக்கொண்டவர்கள் அப்படித்தான் சொல்லணும். அப்ப இவர் யாருங்கிறத நான் பின்னாடி சொல்றேன் அப்படின்னு போட்டிருக்காரு. ஒட்டுமொத்த பகுதியும் ஹிந்து பூமி என்று உண்மையில் மாற்றம் இல்லை. இந்தியா வந்து ஒரு ஹிந்து பூமியா? ஹிந்துங்கிற வார்த்தை முதல்ல வந்து புராணங்கள்ல இருக்குதா, இதிகாசங்கள்ல இருக்குதா, ஸ்ருதிகள்ல இருக்குதா, ரிக் வேதத்துல இருக்குதா, சாம யஜூர் அதர்வண வேதங்கள்ல இருக்குதா? இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்துக்கள். நம்மளே வேற மலேசியாவோ அல்லது சிங்கப்பூரோ அல்லது அரபு நாட்டில் உள்ள அரபு எமிரேட்ஸோ துபாயோ சவுதியோ போனாலும் என்ன சொல்லுவாங்க? இந்தி ஹிந்தி ஹிந்தி. இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்துக்கள், நம்மளே இந்தின்னு தான் சொல்லுவாங்க முஸ்லீமையும். அப்ப இதை ஒரு மதத்தின் பெயராக பிற்காலத்தில் இவர்களாக மாற்றிக்கொண்டார்கள். இதுதான் வரலாறு. அப்ப இவர் இப்படி இவர் இவருக்கே விளங்கல. இவர் முதல்ல முஸ்லீமே இல்லைங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இஸ்லாமை விட இந்தியா பழமையானது, நாடுங்கிறது இஸ்லாத்தை விட பழமையானதான். முதல்ல இஸ்லாம்ங்கிறது ஒரு மதமே இல்லை, மார்க்கம். இஸ்லாம் என்ன சொல்கிறது? குல்லு மௌலூதின் யூலதுல் அலல் ஃபித்துரா. ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. அப்ப இஸ்லாமே வந்து இயற்கையான மார்க்கம் தான். பிறக்கக்கூடிய எல்லா குழந்தையுமே ஆதம் நபியிலிருந்து எல்லாமே வந்து இஸ்லாம் இயற்கையான மார்க்கம்னா என்ன? பில்லி சுனிய பேய் பிசாசு தகடு தாயத்து மாய மந்திரம் இந்த மாதிரி சாத்திர சம்பிரதாயம் இதெல்லாம் இல்லை. ஒரே இறைவன் தான் இருக்கிறான். காட்டுவாசிட்ட போய் பேட்டி எடுத்த ஒரு நிகழ்வு இருக்குது. காட்டுவாசிட்ட போய் அங்கே எந்த மதத்தையும் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அங்கே போய் பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கோஷ்டி இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த ஏதோ ஒரு power, super power, natural power இருக்குது, ஆனா பேர் தெரியல, அதுதான் அல்ல. அப்ப மூட நம்பிக்கையற்ற ஒரு கடவுள் அப்படிங்கிறதா இஸ்லாம் சொல்லுது. அப்ப இப்படி இருக்கும்போது முதல்ல இன்னும் சொல்ல போனா மனிதனுடைய ஜீன்களை எடுத்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குது. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள்? ஒவ்வொரு மனித இந்த நம்ம மனித இனமே குரங்கிலிருந்து வரல, ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தான் பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறது தான் ஆய்வு. அப்ப இப்ப உள்ள எண்ணூறு கோடி எழுநூறு கோடின்றாங்கல்ல, எத்தனை கோடி வேணாலும் ஆகட்டும், தெருக்கோடியில போய் ஒருத்தன் நிக்கட்டும், எல்லா கோடியும் சேர்த்து போனா ஒரு தாய் தகப்பன்ல தான் வந்திருக்கிறோம். அப்ப ஒரு தாய் தகப்பன்னா ஒரு கடவுள் தான். பூமிங்கிறது ஒரு உருண்டை தான். நம்ம தான் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பாலஸ்தீன் நம்ம தான் பிடிச்சுக்கிட்டோமே தவிர ஒரு உருண்டை தானே இப்ப கடவுள் படைச்சது. அப்ப இந்தியா பழமையானதான், இஸ்லாம் புதுமையானதான். புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இப்ப விளங்காத ஒரு வீணா போன ஒரு மூதேவி ஒரு தாடியும் தொப்பியும் வச்சுட்டு ஒரு பதிவு போட்டிருந்தா அது யாருங்கிறத மறுபடியும் நான் சொல்றேன், பின்னாடி சொல்றேன்.